அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இணையில்லா இறை உயிர்த்தெழுந்தார், துணையென அவர் நம்மில் உயிர்த்தெழு. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மேய்ப்பன் இல்லா ஆடுகளே அமைதி கொள்ளுங்கள், ஆறுதல் தேடும் நெஞ்சங்களே ஆறுதல் அடைந்திடுங்கள். குறைகளை கடந்த நம் இயேசு உயிர்த்து விட்டார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. யாரும் இல்லா மானிடரே இன்பம் கொள்ளுங்கள், பசியால் வருந்தும் ஏழைகளே துன்பம் களைந்திடுங்கள். நிறை வாழ்வு வழங்கும் இயேசு விட்டார். அல்லேலூயா, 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 லூயா. வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. ஆண்டவரே, என்னை நீர் காத்தருளும். உம்மிடம் அடைக்கலம் நான் புகுந்தேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் கல்லறையில் இயேசுவை காண வந்த பெண்கள் கல்லறையை விட்டு விரைவாக புறப்பட்டுச் சென்றார்கள். அவர்கள் அச்சமுற்றாலும் அதே வேளையில் பெருமகிழ்ச்சியுற்றவர்களாய் அவருடைய சீடருக்கு அறிவிக்க ஓடினார்கள். திடீரென்று இயேசு அவர்களை எதிர்கொண்டு வந்து வாழ்த்தினார். அவர்கள் அவரை அணுகி அவர் காலடிகளை பற்றி கொண்டு பணிந்து நின்றார்கள். அப்பொழுது இயேசு அவர்களிடம், அஞ்சாதீர்கள், என் சகோதரரிடம் சென்று அவர்களை கலிலேயாவுக்கு போகுமாறு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் என்றார்.
அவர்கள் போய்க் கொண்டிருந்த போது காவல் வீரர்கள் சிலர் நகரத்திற்குள் சென்று நிகழ்ந்தவை யாவற்றையும் தலைமை குருக்களுக்கு அறிவித்தனர். அவர்கள் மூப்பருடன் கூடி கலந்து ஆலோசித்து அப்படை வீரருக்கு மிகுதியாக பணம் கொடுத்து, நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது இயேசுவின் சீடர் இரவில் வந்து அவரது உடலை திருடிச் சென்று விட்டனர் என சொல்லுங்கள். ஆளுநர் இதை கேள்வியுற்றால் நாங்கள் அவரை நம்பச் செய்து நீங்கள் தொல்லைக்கு உள்ளாகாதபடி பார்த்துக் கொள்வோம் என்று அவர்களிடம் கூறினார்கள். அவர்களும் பணத்தை பெற்றுக்கொண்டு தங்களுக்கு அவர்கள் சொல்லிக் கொடுத்தவாறே செய்தார்கள். இந்நாள் வரை இந்த வதந்தி யூதரிடையே பரவி இருக்கிறது. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Clasping his feet, they did him homage. அவர்கள் அவர் காலடிகளை பற்றிக் கொண்டு பணிந்து நின்றார்கள். இயேசுவில் அன்பானவர்களே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, We are Easter people and Alleluia is our song. நாம் உயிர்ப்பின் மக்கள், அல்லேலூயா என்பது நமது கீதம். அல்லேலூயா என்பதற்கு அர்த்தம் ஆண்டவரை போற்றுங்கள், மகிமைப்படுத்துங்கள். இதுதான் நம்முடைய எழுச்சியின் கீதமாக இருக்க வேண்டும், இருக்கிறது. இந்த ஈஸ்டர் என்பதுதான் நம்முடைய விசுவாச வாழ்வின் மையம், இயேசுவின் உயிர்ப்பு. புனித இரண்டாம் John Paul, we are an Easter people and our song is Alleluia. You can put truth in a grave, but it won't stay there. You can nail it to the cross and shut it up in a tomb, but it will rise. உண்மையை குழி தோண்டி புதைத்தாலும் அது அங்கே தங்காது. அதை சிலுவையில் அறைந்தாலும் கல்லறையில் மூடினாலும் மீண்டும் உயிர்த்தெழும். அதுதான் ஆண்டவர் இயேசுவின் வாழ்க்கையில் நடந்தது. சிலுவையில் அறைந்து இயேசுவின் வாழ்வை முடித்து விட்டோம் என்று கருதினார்கள். அது நடக்கவில்லை. திறந்த கல்லறை திருச்சபையின் கருவறை என்றும், இயேசுவின் உடலை காணோம் என்றதும் பதைபதைத்துக் கொண்டு ஓடி வந்தவர்கள் அப்போஸ்தலர்கள் மட்டுமல்ல, யாரெல்லாம் சதித்திட்டம் தீட்டி இயேசுவை கொலை தண்டனைக்கு உண்டாக்கினார்களோ அந்த செனட், ஆலோசனை கொடுத்து இப்படி செய்ய வேண்டும் என்று. அதில் தலைமை செனட் மெம்பர் ஓடி வந்து பார்ப்பார், உண்மைதானா என்று. பார்த்தவுடன் சொல்லுவார், இதுதான் ஆரம்பம், this is the beginning என்று சொல்லுவான். உண்மை அதுதான். இயேசுவினுடைய உயிர்ப்பு தான் இந்த விசுவாச மக்கள் கூட்டத்திற்கு ஆரம்பம். The beginning of the believing people, the believing community, the believing Christians. இந்த உண்மை இன்றும் அது யதார்த்தமாக இருக்கிறது. தவக்காலத்தினுடைய இறுதி முப்பெரும் விழாக்களை கோலாகலமாக கொண்டாடினோம். இயேசுவினுடைய இறப்பாக இருந்தால் கூட அதைத்தான் பாஸ்கா திருவழி புகழுரையிலே, உன்னை பெறுவதற்காக ஆதாமின் பாவம் நிச்சயமாக தேவைப்பட்டது, ஓ பாக்கியமான குற்றமே என்று ஆதாமின் குற்றத்தை கூட நாம் பாராட்டி போற்றினோம். அதனால் தானே மீட்பை நாங்கள் பெற முடிந்தது என்பதுதான் அதனுடைய உண்மை. He made us go from slavery to freedom, from darkness to light, from death to life. He is the Paschal mystery of our salvation. அவர் நம்மை அடிமைத்தனத்திலிருந்து சுதந்திரத்திற்கும், இருளிலிருந்து ஒளிக்கும், சாவிலிருந்து வாழ்விற்கும் நடத்தினார். அவரே நம் மீட்பின் பாஸ்கா மறைபொருள். நம் முன்னாள் போப்பாண்டவர் போப் பெனடிக்ட் XVI இந்த மறை உண்மைகளை ஆழமாக, த டாக்மாட்டிக் ட்ரூத்ஸ் என்று சொல்லக்கூடிய நம்முடைய வேதத்தினுடைய ஆழ்ந்த சத்தியங்களை பல சர்வ கலாசாலைகளுக்கு சென்று அதை விளக்கி கூறியதிலே ஒரு விற்பன்னர். ஆகவேதான் அவர் போப்பாண்டவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அந்த கடினத்தன்மையுடன் இந்த போப்பாண்டவர் பதவியை என்னால் நடத்த முடியவில்லை என்பதுதான் துணிந்து தன்னுடைய போப்பாண்டவர் பதவியை ராஜினாமா செய்வதற்கும் துணிந்தவர். அவ்வளவு தூரம் ஒரு தைரியசாலி. அவருடைய வார்த்தைகள், Salvation in fact is a gift. It is God's grace. But to have effect in my existence, it requires my consent and acceptance demonstrated in deeds, that is, in the will to live like Jesus, to walk after him.
மீட்பு என்பது உண்மையில் ஒரு கொடை, இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு அன்பளிப்பு, கடவுளின் அருள். ஆனால் அது நம் வாழ்வில் வேரோட்டம் பெறுவதற்கு நம்முடைய மன ஒப்புதல் வேண்டும். செயலிலே காட்டக்கூடிய ஒப்புதல் தேவை. அதாவது இயேசுவை போல வாழ்வதும் அவர் பின்னே நடப்பதுமான மன வலிமையே ஆகும். வேரோட்டம், நீரோட்டம் என்று. வேரோட்டம் என்றால் வேர் இன்னும் போய்க்கொண்டே இருக்கும், இன்னும் உறுதிப்படுத்தும். நீரோட்டம் என்றால் மேலே அந்த தண்ணீர் போய்க்கொண்டே இருக்கும். அதுதான் நம்முடைய கிறிஸ்தவர்களுடைய அநேகர் வாழ்க்கை. மேலோட்டமா ஈஸ்டர் விழா போச்சு, அடுத்தது பங்கு விழா வருது போச்சு, அடுத்தது கிறிஸ்துமஸ் வருது போச்சு, அடுத்தது மறுபடியும் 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 விழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோமே. வேரோட்டமாக இன்னும் ஆழமாக நம்முடைய விசுவாசம் செயலிலே காட்டக்கூடிய ஒப்புதல், செயல்படுவேன் என்ற மனவலிமை, the will. இயேசுவை போல நான் வாழ்வேன், இயேசுவின் பின்னால் நடப்பேன் என்ற உறுதிப்பாடு. என்ன ஒரு ஆழ்ந்த கருத்துக்கள் பாருங்கள். Faith is the assurance of things hoped for, the conviction of things not seen. நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி ஐயமற்ற நிலை. எனக்கு கிடைக்கும், என்னால் இதை பார்க்க முடியாவிட்டால் கூட, உணர முடியாவிட்டால் கூட, இது எனக்கு நடக்கும், கிடைக்கும் என்ற உறுதியான நிலைதான் விசுவாசம், நம்பிக்கை. எனவே இந்த உயிர்த்த ஆண்டவரின் விழாவிலே மகிழ்ச்சியோடு திளைத்து கொண்டிருக்கிற நாம் இந்த விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் இறையன்பையும் பிறரன்பையும் நம்முடைய வாழ்வில் சொல், செயல், சிந்தனையிலே கடைபிடிப்பதற்கு வேண்டிய மன உறுதியை பெற ஆண்டவர் முன் மண்டியிட்டு ஜெபிப்போம். ஜெபம். Lord Jesus, may we always live in the joy and hope of the resurrection and never lose sight of its truth for our lives. ஆண்டவராய் இயேசுவே, நாங்கள் என்றும் உயிர்ப்பின் மகிழ்ச்சியிலும் நம்பிக்கையிலும் வாழவும், மேலும் எங்கள் வாழ்வுக்கான உயிர்ப்பின் உண்மையில் பற்று கொண்டு வாழவும் வரமருளும்.
வியப்புக்குரிய இந்த அருட்சாதனத்தில் உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். எங்கள் வாழ்வில் சொல், செயல், சிந்தனையிலே எடுத்துக்காட்டான வாழ்வு வாழவும் பிறருக்கு அதை அறிவிக்கவும் வேண்டிய மன வலிமையை தாரும். பெற்ற வாழ்வை பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டிய பண்பை தாரும். உம்முடைய மீட்பின் பலன் அனைவருக்கும் கிடைப்பதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
Let us pray. May the grace of this Paschal Sacrament abound in our minds, we pray, O Lord, and make those you have set on the way of eternal salvation worthy of your gifts. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே இயேசுக்கே புகழ். Good morning and God bless all of you.